நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
15.12.2021 புதன்கிழமை,
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், கார்த்திகை மாதம்
29ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:20.
நல்ல நேரம்
காலை 9:15 முதல் 10:15 வரை.
மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம்
காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 2:41 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று காலை 7:51 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் நட்சத்திரம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலைகள்:
மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் சூரியன், கேது மற்றும் செவ்வாய், தனுசில் புதன், மகரத்தில் சனி மற்றும் சுக்கிரன்,
கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனுடன் கேது மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மனம் விரும்பிய உதவிகளை கிடைக்கப்பெறும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பழைய நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய யோகம் உண்டு. உங்கள் பழைய நண்பர்கள் சந்திப்பு காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். மேலும் நீங்கள் இன்றைய தினம் புதியவர்கள் சந்திப்பின் மூலமாகவும் உங்களது பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்ள முடியும். உங்களுக்கு இன்றைய தினம் பொருளாதார நெருக்கடிகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சில முக்கியமான பொருட்களை நீங்கள் வாங்க யோசித்திருந்தால் அந்த அத்தியாவசிய பொருட்களை இன்றைய தினம் வாங்கும் முயற்சிகளை சிறப்பாக கைகூடி உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் நீங்கள் நினைத்தபடியே எண்ணிய விதத்திலேயே நல்ல ரிசல்ட் தரக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நடைபெற்று உங்கள் மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கும். இருந்தாலும் உங்களுக்கு குடும்பத்தில் எதிர்பாராத சில திடீர் செலவுகள் உண்டாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
வேலைகளை பொறுத்தவரை இடமாற்றம் குறித்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்பொழுது உள்ளது. உங்கள் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுக்கு உதவிகளை செய்வார்கள். கேட்ட இடத்தில் உங்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். நீங்கள் ஏற்கனவே தட்டி கழித்த சில திருமண வரன்கள் இன்றைய தினம் வீடு தேடி வந்து சேரக்கூடிய யோகம் உண்டு. மேலும் உங்களை வேண்டாம் என்று தட்டி கழித்த சில வரன்கள் இப்பொழுது விரும்பி உங்களை தேடி வரக்கூடிய யோகமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். அரசு வழியில் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். தொழிலில் நல்ல லாபத்தை நீங்கள் இன்றைய தினம் சம்பாதிக்க முடியும். அதற்கான நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் நகைச்சுவை உணர்வை வளர்த்துக் கொண்டு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வணிகத்தை மேம்படுத்த சில செலவுகளை, பணத்தை உங்கள் வியாபாரத்திற்காக செலவு செய்ய வேண்டியிருக்கலாம். இன்றைய தினம் உங்களது கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் மகிழ்ச்சிக்கு கூடுதல் சுவை சேர்க்கக்கூடிய அளவில் நல்ல ஒரு ஊடல் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் அதிகமாக நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மது அருந்துதல் மற்றும் மற்ற போதை பழக்கங்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லை என்றால் உங்களது நேரம் வீணாக போய்விடும் என்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பானதாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல உதவிகளை செய்து நீங்கள் மனம் விரும்பும் செயல்களை செய்து தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 3. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் மீது அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு நிதி நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுவதால் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். லாபம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த பொருளாதாரம் சம்பந்தமான பணம் சம்பந்தமான நெருக்கடிகள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் எண்ணிய விதத்தில் நடைபெறக்கூடிய ஒரு யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இருந்தாலும் குடும்பத்தில் எதிர்பாராத சில திடீர் செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். ஆனால் அதற்கேற்ப பணவரவுகளும் உங்களுக்கு இன்று கூடக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உள்ளது. இன்றைய தினம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்தில் கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். குறிப்பாக உங்களது உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருந்து உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பார்கள். மேலும் அலுவலக பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் குறித்த நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் அரசு சம்பந்தமான உதவிகளுக்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் கொள்வீர்கள். இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் நான் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மீண்டும் முழுமையாக பார்த்தால் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.